தன்னலமற்ற வாழ்க்கை வாழக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை மட்டும் மேலோங்கி நிறுத்திக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. எல்லாரையும் மேலே எடுத்துகிட்டு போகணும், எல்லாரும் சேர்ந்து பயணம் பண்ணணும், எல்லோருடனும் வெற்றியை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துக்கிட்டு எதுலேயும் நேர்மையாக இருக்கணும், எதுலேயும் நியாயமாக இருக்கணுன்றதில் மட்டும் உறுதியாக இருப்பாங்க. ஆனால் யார் எப்படி எதற்காக நாம் இவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணமே இவங்களுக்கு வராது. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடும் தான் அன்னைக்கே சொல்லி வச்சது. ஆனால் இவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. எல்லாரும் என்ன போல தான் இருப்பாங்க, நம்மளை போல தான் இருப்பாங்கன்னு இவங்களா கற்பனை பண்ணிக்கிறது. ஆனால் இவங்களுடைய ஆதாயத்தை தேடிக்கிட்டு இவங்களையே கீழே தள்ளி மிதித்தவங்க நிறைய பேர். நிறைய இடங்களில் இவங்களோட பெருமையே சொல்கிறதுக்கு வாயே இருக்காது. அவ்வளோ பெருமையாக செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்க யாரும் அதை ஏற்றுக்கிட்டு சொல்ல மாட்டாங்க. உன்னால் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோத்திற்கும் மூல மந்திரமாக இருப்பவங்க இவங்க தான். ஒருத்தவங்களோட வாழ்க்கையை தனுசு ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா மற்றவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அது காரணமே அவங்க தான். அவங்களோட ப்ளஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அவங்க அதே இடத்துல தான் நிற்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ எல்லாம் மாறுங்க, எல்லா நேரமும் மாறி உங்களுக்கான வாழ்க்கை இனி வரக்கூடிய நாட்களில் நல்லதே நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. மனசு வெறுத்து போனவங்களாம் நிறைய தனுசு ராசிக்காரர்கள். ஆனால் எல்லாம் மாறும். மனசை இனிமேல் சங்கடப்படுத்தாதீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. பிரச்சனைகளை எளிமையாக தீர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. தனுசு ராசிக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கார். சூரியன், குரு, புதன் 3 பேரும் சேர்ந்து 5வது இடத்துல இருக்காங்க. அதாவது மேஷத்தில் இருக்காங்க. உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து 5ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாங்க. சந்திரன் கும்பத்தில் இருக்காங்க. செவ்வாய் மீனத்தில் இருக்காங்க, 4வது இடத்துல இருக்காங்க. புதன் மேஷத்தில் இருக்காரு, குருவும் மேஷத்தில் இருக்காரு. சுக்கிரன் ரிஷபம், சனி பகவான் கும்பம் 3வது இடத்துல இருக்காங்க. வக்கிரச்சனியாக இருக்காருங்க. ராகு வந்து மீனத்தில் இருக்காருங்க, 4வது இடத்துல இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகுவும் உங்களுக்கு 4வது இடத்துல இருந்து பார்க்குறாங்க. ஆனால் செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கார். கேது பகவான் வந்து கன்னி 10வது இடத்துல இருக்கார். உங்களோட ராசியிலிருந்து 10வது இடத்துல இருக்கார். இப்போ கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்குது. இதில் இருந்து உங்களோட நிலை எப்படி இருக்குது, இதற்கு மேல் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகத்தால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் எப்படியான பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ சூரியன், குரு, புதன் மூணுமே 5வது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. இதற்கு மேல் மாற்றம் நல்லா இருக்கு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 5வது இடத்துல இருக்கார். உங்களோட ராசிநாதன் குரு பகவான், சூரியன் உச்சம். இது எல்லாம் ஒரு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். இப்போல்லாம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஒரு ஆன்மீக சிந்தனை ஏற்பட ஏற்பட உங்களுக்கான கோபங்கள் பல எண்ணங்கள்லாம் மாறிடும். ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, ரொம்ப கோவப்படுவீங்க, ஆத்திரமாக இருப்பீங்க, பிரச்சனைகளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ ஆன்மீக சிந்தனை உள்ளே வரும்பொழுது அதெல்லாம் தேவையில்லாமல் பொடி பொடியாக போயிடும். அப்போ குடும்பத்துக்குள்ளே மறுபடியும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது, மன மகிழ்ச்சியாக இருக்கிறது, நிறைய மாற்றங்களை இப்போ சந்திக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் கொடுக்குறாங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் ஒருவராக சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க இப்போ குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் சம்பாதிக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். திட்டமிடல் சரியாக இருந்தால் இப்பொழுது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் இதுங்க. சரியாக திட்டமிடலும் பண்ணுவீங்க. ஏன்னா புதனும் உங்கள் ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா? நல்ல ஒரு அமைப்பு தான். புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூரியன் உச்ச நிலையில இருப்பதால நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுல தீர்க்கமா இருப்பீங்க, அது வலிமையாகவும் இருக்கும். நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம், எந்த முடிவாக இருந்தாலும் சரியா எடுப்பீங்க. அந்த முடிவு ஜெயிக்கக்கூடிய முடிவாக தான் இருக்கும். இல்லைங்க நான் ஏனோ தானேன்னு எடுத்தேன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. எவ்வளோ ஏனோ தானேன்னு எடுத்தது, அலட்சியமாக இருந்தது, நிறைய விஷயங்களை நம்பினது, நம்பக்கூடாதவைகளை நம்பினது, கூடுவார் தோஷம்னு சொல்லுவாங்க, தேவையில்லாதவங்க கூட கூடினதெல்லாம் நிறைய பேர். இப்போ எல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்கள் நினச்சா கூட அது நடக்காது. அது அந்த கிரக நிலவரம் அப்படி கொண்டுட்டு போயிடுச்சு உங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்குது. வலிகளை சுமந்த இதயங்களுக்கு இப்போ ஒரு ஆறுதல், சந்தோஷம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிறது நல்லதுங்க. அவர் தலைவன், நவ கிரகங்களின் தலைவன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட். அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு? எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாற்றம் வருதுன்னு அர்த்தம். மாறுதல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இப்பொழுது. இந்த நாட்களை நீங்கள் தெளிவாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு மாற்றம், தொழில் வளர்ச்சி லாபகரமாக இருக்கும். முதலீடு போடலாமான்னா போடலாம். இது நாள் வரைக்கும் முதலீடு போட்டு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ மறுபடியும் போட சொன்னால் நான் என்னங்க பண்ணுவீங்க? இப்போ போட்டு பாருங்கள். அப்போ போட்டுட்டீங்கன்னா வேறைய டைமில் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு அந்த டைம் கால நேரம் அப்படி இருக்கும் பொழுது அது சரியான முடிவாக எடுக்க முடியாமல் நீங்கள் தவறு பண்ணதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, இப்போ பண்ணி பாருங்கள், இப்போ ஜெயிக்கலாம். கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். எதை செய்யணும், எப்படி செய்யணும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்கள் அனுபவத்துக்கு என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முடிவை மட்டும் கரெக்டாக எடுத்து கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காருங்க.
வாக்குறுதி மட்டும் எங்கேயும் கொடுக்காதீங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இதுதான் இப்போ உங்களுக்கு மூல மந்திரம்னா அது ஒன்று தான். இவ்வளோ பாடுபட்டாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இப்பையும் மற்றவங்களுக்கு உதவுறன்ற பேரில் வாக்குறுதி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, வட்டிக்கு வாங்கி கொடுக்கறது, உங்களால் முடியாத விஷயங்களை பலரால் வச்சு செய்யறது, இதெல்லாம் இனி செய்யவே கூடாது. இதெல்லாம் செஞ்ச வரைக்கும் போதும். இதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ நீங்கள் நிறைய அனுபவிச்சாச்சு. இப்போ இதற்கு மேல் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். உங்களை பார்க்கணும், உங்கள் குடும்பத்தை பார்க்கணும். லாடம் கட்டின குதிரைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதான் மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு இப்போ நீங்கள் வந்து ஆகணும். அப்போ தான் ஜெயிக்கிறதுக்கான காலம் கிட்ட இருக்குது, அதை ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு மறுபடியும் நான் அப்படியே எல்லாரையும் தான் பார்ப்பேன் அப்படின்னீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை யார் பார்க்கறது? தனியாக விழுந்து கிடந்தீங்களே, யாராவது எழுப்ப விட்டாங்களா இல்லை கை தூக்கி விட்டாங்களா? ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. உங்களை இன்னும் மேற்கொண்டு வலிகளை தான் சுமக்க வச்சுருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. சில இடங்களில் நீங்கள் நிதானம் இல்லாத அளவுக்கு உங்களை கோபத்தை தூண்டி விட்டுருப்பாங்க. அசிங்கப்படுத்துறதுன்னா அதுதான். நீ இனிமேல் எப்பயுமே எந்திரிக்கவே கூடாது, அப்படியே கடந்து செத்துப்போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்கள்லாம் உங்கள் உறவினர்கள் தான், அது வேற யாருமே கிடையாது. உங்களோட உறவுகள் அவ்வளோ அநியாயம் பண்ணிட்டாங்க. ஆனால் அதிலிருந்து மீண்டு வரீங்க பார்த்தீங்களா, அதுதான் இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. இறைவன் ஒருவன் இருக்கிறாங்க உங்களுக்கு. அதனால தான் எல்லா இடத்துலையும் நீங்கள் எவ்வளோ விழுந்தாலும் திருப்பி திருப்பி எந்திரிக்கிறது, முயற்சி பண்ணுறது, உங்களுக்கான உரிய இடத்த தேடிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இறைவன் தூண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கார். அதனால தான் இப்போ உங்களுக்கு புதன் சேர்க்கையும் நல்ல ஞானத்தை கொடுப்பாருங்க. புதனும் சேர்ந்து தெளிவான சிந்தனைகள், தெளிவான வேலைகள், தெளிவான அமைப்பெல்லாம் கொடுக்குறார். புதன் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா, புதன் சொல் பேச்சு கேட்டுட்டீங்கனாலே ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா வெற்றி பாதையை அவர் தான் பயணம் பண்ண வைக்கிறார், உங்களை சப்போர்ட் பண்ணுறார். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அதெல்லாம் இருக்குது. நீண்ட நாள் கனவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உள்ளத்தை மட்டும் உறுதியாக வச்சுக்கோங்க, வலிமையாக வச்சுக்கோங்க. வார்த்தைகளில் கரெக்டாக பேசுங்க. எதை பேசணுமோ அதை சரியாக பேசுனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. பழைய நினைவுகள், பழைய கதைகள் அதை எதையுமே பேசாதீங்க. பழசை விட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா ஜெயிப்பீங்க. பழசை பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இப்போ வரக்கூடிய காலகட்டத்தையும் கடந்து போய் தான் ஆகணும். அப்புறம் வந்து நேரம் நல்லா இருந்துச்சு, ஆனால் அப்போ மட்டும் நான் நல்லா இருந்தேனான்னு கேள்வியெல்லாம் யார்கிட்டையும் கேட்க முடியாது, பதில் கிடைக்காது. எந்த நேரம் எப்படி இருந்தாலும் நாம் சரியாக இருந்தால் சரியாக பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு நீச்சகதியில் இருக்கார், ராகுவோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. இதுவும் ராகுவால உங்களுக்கு பண வளர்ச்சி இருக்குதுங்க, பொருளாதார வளர்ச்சி இருக்கு, பண பறிமுதல் ஆகும், வர வேண்டிய பணங்கள்லாம் வரும், வியாபாரம் செழிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும், முன்னேறுவதற்கான பாதையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். துணிச்சலாக நிற்பீங்க, எங்கே விழுந்தீங்களோ அங்கே நிமிர்ந்து நிற்பீங்க. அப்படி ஒரு அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது உங்களுக்கு சப்போர்ட் தான். இருந்தாலும் செவ்வாய் உங்களுக்கு சேர்ந்து நீச்சகதியில் இருக்கிறது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
என்னன்னு பார்க்குறீங்களா? சொத்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொத்து இருந்தால் சொத்து வரும். சொத்து இல்லைங்க, உடன்பிறப்புகள் தான் இருக்காங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி வாக்குவாதம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக இருந்துதாக ஆகணும். நீங்கள் தான் விட்டு கொடுத்து ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு தான் செவ்வாய் நீச்சகதியில் இருந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பொழுது நீங்கள் அவங்கக்கிட்ட எதிரிக்க இருக்கவங்ககிட்ட துணைக்கிட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க தான் விட்டு கொடுக்கணும். நிச்சயமாக நீங்கள் தான் விட்டு கொடுக்கணுங்க, வேறு வழியே கிடையாது. அப்போ தான் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி காலத்துக்கும் ஒற்றுமையாக இருக்க முடியும். இந்த காலம் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க காலத்துக்கும் உங்கள் பின்னாடி அமைதியாக நடந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மாறுதல் தான். உடல் வந்து ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடலில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக இருந்துக்கோங்க, வேறு வழியே கிடையாது. குழப்பமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக தூக்கம் வராத மாதிரியான அமைப்பு இருக்கும். நிம்மதியாக தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எவ்வளோ பிரச்சனையை பார்த்தாச்சு, இதுக்கு மேலே என்ன வந்துருன்ற மன தைரியத்தை ஏற்படுத்தினா மட்டும்தாங்க உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும். வீட்டில் அதே மாதிரி அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறை கண்டுபிடிக்காதீங்க. யார் எது செய்கிறாங்க, கணவனாக இருந்தால் மனைவி என்ன பண்ணுறாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுது, பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, வீடு ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. குற்றத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அது ஒரு குற்றமே கிடையாது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு செஞ்சு முடிச்சிடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அதை தெரியாமல் திருப்பி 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 அதை கேட்கும் பொழுது அது கோபமாக மாறிடும். அதே போல் அலுவலகமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவங்க கிட்ட பக்குவமாக வேலை வாங்குறதுக்கு முடிவு பண்ணுங்க. எப்பயுமே குறை பேசிக்கிட்டே இருந்தால் ஜெயிக்க முடியாது. குறை பேசியே நீங்கள் மற்றவங்ககிட்ட வேலை வாங்கினீங்கன்னா அது குறையாவே தான் தெரியும். அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா இதையெல்லாம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். எப்பயும் ஒரு சந்தேகத்தையே கொடுத்துட்ருக்காரு. எப்போ பாரு அவங்க சரியாக வேலை செய்ய மாட்டாங்க, வீட்டில் சரியாக வச்சுக்க மாட்டாங்க, வீட்டை அழகாக பார்த்துக்க மாட்டாங்க, குழந்தைங்கள அவங்க பார்த்துக்க மாட்டாங்க, குழந்தைங்க படிக்க மாட்டாங்கன்னு ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. எல்லாம் சரியாக தான் இருக்கும், எல்லாம் சரியாகவும் ஆகிடும், எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு 6வது இடத்துல இருக்காருங்க. ரிஷபத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பண வரவெல்லாம் இருக்குது. பண சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன்லாம் குறையும். எதிரிகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருவாங்க. இனிமேல் எதிரிகள் உங்களுக்கு எதிரியாகவே இருக்க மாட்டாங்க, அமைதியாகிடுவாங்க. உங்கள் பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய ஆன்மீக கோவில்களுக்கெல்லாம் போவீங்க, ஆன்மீக சிந்தனை வரும், வெற்றியெல்லாம் தேடி வரும். அதே போல் ஏற்கனவே உங்கள் பேரில் வந்து வழக்கு கேஸ்லாம் இருக்குதுன்னா அது உங்கள் பக்கம் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய உடம்பு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லை, பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு என்னன்றவங்களுக்கு இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் ஏற்படும். எல்லா விதத்திலும் நன்மை உண்டுங்க. தனுசு ராசிக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அம்சம். சுக்கிரன் தெளிவாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதே போல் பெண்களிடமிருந்து ஆண்களாக இருந்தால், தனுசு ராசி ஆண்களாக இருந்தால் பெண்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அது தாய், மனைவி, பிள்ளைகள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் மனைவியாக இருந்தால் பிள்ளைகள், அப்பா, மாமனார், மாமியார், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆண்கள் மூலம் உங்களுக்கு நல்ல நிம்மதியான ஒரு ஆதரவு கிடைக்கும். வெற்றிக்கான வாய்ப்பு, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சப்போர்ட் இல்லாமல் தானே இவ்வளோ நாளாக சிக்கிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் பொழுது மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்குறீங்களா? சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாக இருந்து சில முயற்சிகளை தடுக்கிறார். ஒன்று தாமதப்படுத்துவார், இல்லை தடுக்கிறார். பார்த்துக்கோங்க, எந்த வேலை செய்தாலும் உறுதியாக இறங்கி செய்யுங்க, வேறு வழியே இல்லை. சனி பகவானால் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தேக ஆரோக்கியம் ஏற்படுதுங்க. உங்களுக்கு உடம்புல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். என்ன இந்த சகோதரர்கள் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் இல்லை வந்து பொருளாதார விரயம் அதை கொடுக்குறார். இது கொஞ்சம் உங்களுக்கு மனதளவில் கஷ்டத்தை கொடுத்துரும், ஒரு குழப்பத்தை கொடுத்துரும். ஏன் எனக்கு திருப்பி திருப்பி இதே மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணன்ற மாதிரியான ஒரு கவலை வரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அவங்க பேசுகிறாங்களா அது சரியாகவே இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். அது அவங்க சரியாக பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு தான் அது தலைவலியை கொடுத்துரும். அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, கட்டுப்படாதீங்க. சில விஷயங்களை தெளிவாக நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கணும், தீர்க்கமாக இருக்கணும், குழப்பிக்க கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு உஷார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேதுவால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் பண்ணவங்களாம் தனியாக தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் கூட்டு தொழிலே தான் இருப்பேன்றவங்க கரெக்டாக கணக்கு வழக்கெல்லாம் வந்துடும், உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஓரளவுக்கு நிரந்தரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க கேது பகவான். 10வது இடத்துல கன்னிராசியில் இருக்கார். அதே போல் மேலதிகாரிகள் இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் கொடுப்பாங்க, அவங்க இப்போ வந்து மாறிடுவாங்க. வேறு மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டைகள்லாம் ஒரு அமைதியாகும். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக போகிறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. அந்த காலகட்டத்தை கேது பகவான் கொடுக்குறார். அதே போல் உங்கள் பேர்லேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், என்னாலையும் எல்லாம் முடியும். ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தியாக வர வர உங்களுக்கு உங்கள் பேரில் அவநம்பிக்கையாக போயிடுச்சு. நான் எது செஞ்சாலும் ஜெயிக்க மாட்டேன், எல்லாம் வீணாக போகுது, வெள்ளக்கரிச்ச நீராக போகுதுன்னு நிறைய நாள் புலம்பிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் ஏதாவது செஞ்சால் ஜெயிச்சிருவேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலான்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார்.
இந்த உணர்வு வந்து இயல்பாக வந்துருச்சுன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிட்ட இருக்குன்னு அர்த்தம். இல்லைங்க தனுசு ராசிக்காரங்க சிலவங்க கமெண்ட்டில் போடுறீங்க, எனக்கு அது மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் காலம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய இடத்துக்கு வரீங்க. கடவுள் வந்து அதை தான் உணர்வு பூர்வமாக உணர்த்துறது. ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா அமைதியாக உட்காந்துட்டுருங்க, அதற்கான டைம் வரும், திருப்பி எந்திரிச்சு ஓடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே மாறுவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இப்போ கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை அரசாங்கத்து மூலமாக வீடு கட்டுறது, இல்லை அரசாங்கத்திலேருந்து வீடு கிடைக்க வேண்டியது, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, அரசாங்க வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் டாக்டர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ படிப்பு, மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கெல்லாம் கேது பகவான் துணையாக இருக்கார். அதே போல் நல்ல ஒரு விஞ்ஞானத்தோடு படிக்கணும், விஞ்ஞானியாக வரணுன்றவங்க படிக்கலாம். சயின்ஸ் குரூப் எடுத்து படிக்கிறவங்களுக்கு இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. தனுசு ராசிக்கு சயின்ஸ் குரூப் கை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம். அதே போல் பிகாம் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் இருக்கார். இது சரியான மாற்றம் தாங்க. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக தாங்க இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு நீச்சத்தில் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, முருகன் வழிபாடு தாங்க சிறப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. முடிஞ்சால் திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், பழனி கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இல்லையா பக்கத்துலேயே இருக்க முருகன் கோவிலுக்கு கூட போயிட்டு வாங்க, தப்பு இல்லை. எல்லாம் ஒன்று தான், மனசு தான் காரணம். மனசை போட்டு குழப்பிக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி 2 தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு வாங்க முருகனுக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கூடிய விரைவில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க, கவலையே கிடையாது. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சில இடங்களில் ஏதாவது பிரச்சனை இல்லை, நிறைய நீங்கள் ஜெயிக்கணும், உங்களுக்கு எல்லாம் முழுசாக கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. விநாயகர் வழிபாடை செய்யுங்க. அதே போல் முருகன் வழிபாடு செய்யுங்க. ஹனுமன் கோவிலுக்கு போகலாம், உங்களுக்கு வெற்றியை தேடி தருவாருங்க. எப்பொழுதும் ஹனுமன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குவார். சிவன் கோவில்களுக்கு போகலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு இறை மீது நம்பிக்கை வைத்துள்ள உங்களுக்கு எங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அத்தனை கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க, மன மாறுதல் ஏற்படும். அப்போதான் ஏற்கனவே நடந்த பிரச்சனை கசப்புல இருந்து வெளிவர முடியும். ஆன்மீக சிந்தனை உள்ள உணர்வு ஏற்பட்டால்தான் வரக்கூடிய வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடன் பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனை தீந்துரும். இல்லைன்னா இதெல்லாம் சரியாக அமையாது, உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. அதனால் இந்த வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும்னா ஆன்மீக சிந்தனை அதிகமாக உங்களுக்கு தேவை. மிச்சப்படி எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது.